Ariyalur மாவட்டம் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி கடலா இருந்ததற்கான எக்கச்சக்கமான ஆதாரங்களை பல புவியியல் ஆராய்ச்சியாளர்களும் பல தொல்லியல் ஆராய்ச்சியாளர்களும் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதுல எம் பள்ளி மாணவர்கள், என் ஏழாம் வகுப்பு என் வகுப்பு மாணவர்கள் கிட்டத்தட்ட கடந்த ஒரு மாத காலமாக நாங்கள் அகழாய்வில் ஈடுபட்டு இருக்கோம். அந்த வகையில நேற்று இதன் அருகே உள்ள அயனாத்தூர் அருகே உள்ள ஒரு கல் சுரங்கத்துல ஆராய்ச்சி பண்ணி எடுத்த பொருட்கள் தான் எல்லாமே. நம்ம அரியலூர் மாவட்டம் பல கோடி ஆண்டுகளுக்கு நம்ம கடலாக இருந்ததுக்கு நம்ம நிறைய சான்றுகள் கிடைக்குது. குறிப்பா டைனோசர் முட்டை, நட்சத்திர மீன்கள், நம்ம லோக்கலாக ஸ்டார் ஃபிஷ்னு சொல்லுவோம், அது டெரி பிராட்டுலா, அடுத்து ராஸ்டல்லம் போன்ற பல எக்கச்சக்கமான புதைப்படிவங்கள் கிடைக்கின்றது. ஏன்னா பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி அரியலூர் வந்து கடல் இருந்து உள்வாங்கியிருக்கு, பின்வாங்கியிருக்கு. அதன் காரணமாக அதுல வாழ்ந்த உயிரினங்கள் விட்டு சென்றிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அரியலூர் அருகே உள்ள கடலூர், புதுச்சேரி ஏரியாவில் உள்ள கடல் நீர் வந்து சுமார் ஆறரை கோடி ஆண்டுகள் அரியலூர்ல தங்கியிருக்கு. ஆறரை கோடி ஆண்டுகள் பூகம்பம் எரிமலை வெடிப்பின் காரணமாக இங்க இருந்திருக்கு. திடீர்னு மறுபடியும் ஒரு பூகம்பம் எரிமலை வந்ததுனால அந்த கடல் நீர் பின்வாங்கியிருக்கு. அதனால் இந்த ஆறரை கோடி வருடங்கள் வாழ்ந்த கடல் வாழ் உயிரினங்களை இங்க விட்டுட்டு போயிட்டாங்க. கடல் நீர் விட்டுட்டு போயிடுச்சு. இத புவியாளர் அறுபது அடி ஆழத்தில் உள்ளிறங்கி நம் மாணவர்கள் இந்த புதைப்படிமத்தை வெளில கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாணவர்கள் தான், வேற யாருமே கிடையாது. கிட்டத்தட்ட அங்க என்ன நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கேஸ்ட்ரோபாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்றுக்காளிகள் எக்கச்சக்கமா கிடைக்குது. அதாவது லட்சக்கணக்கில் கிடைக்குது. வயிற்றுக்காளிகள், பெலமனைட்ஸ், டெரிபிராட்டோட சிப்ப வகைகள். இப்ப பாத்தீங்கன்னா அதை கையில வச்சிருக்கோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவ்வளவு பெரிய ஸ்னைல், கடல் நத்தை. இதை நாட்டிலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அப்படியே போய் அந்த பாறையில பதுங்கிருக்கு. மாணவர்கள் அவ்வளவு ஆர்வமா ஆராய்ச்சி பண்ணி இத்தனை ஆராய்ச்சிகளையும் இந்த கண்டுபிடி கண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இத்தகைய மாணவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது எல்லாம் புதிய